தினமும் இந்த பாவைக்காவை நறுக்க சொல்லி நம்ம கையில கொடுக்குறது அளவோ. ஒரு தியாட்டம் ஊறுகாய் போட விடுத அளவுல விட்ட அளவு ஒரே நாள். அந்த நாளும் நான் ஊறுகாயெல்லாம் கறிக்கி விட்டுட்டேன். அதுலேருந்து நம்மளை விடுறதே கிடையாது. கால்லாம் வலிக்கு, நல்லா தரையில் போட்டு தேப்போம். சொர சொரன்னு இருக்கு. ஆமாம், புது செருப்பு வாங்கணும். செருப்பு அந்த பழைய செருப்பு போட்டு போட்டு கால்லாம் கடிச்சு போச்சு. சரி, பாவைக்காய் கிடக்கட்டும். ஒரு சின்னதாக ஒரு தூக்கத்தை போடுவோம். மதிய நேரம் உறங்குறது எவ்வளவு சுகமாக இருக்கும். அது எல்லா என்னை மாதிரி கல்யாணம் முடிஞ்ச பொம்பளைகளுக்கும் தெரியுமே. இன்னும் என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
அக்கா, அக்கா, நீங்க எங்கயா இருக்கீங்க? எங்கெல்லாம் தேடுனேன். அக்கா, எந்திரிங்கக்கா. நம்ம இப்ப போகணும். சாவதுக்கு போறோம்.
வவால் பூச்சி, நீ எப்படி இங்க வந்த?
உங்களை தேடி தேடி, உங்களை தேடி தேடி வந்துட்டேன். வாங்க போலாம்.
எங்கிட்டி?
எனக்கு வாழவே பிடிக்கல. வாங்க சாவலாம்.
யாத்தாடி, சாவதுக்கெல்லாம் கூப்பிடுது சனியே. நீ போய் சாவட்டி, நான் என்டி சாவணும்?
பேசிட்டே இருக்காதீங்க, வாங்க போலாம்.
எட்டி ப்ளீஸ், என்ன விட்டுட்டு. இந்த பாவைக்காய் வேணும் இடத்து கொட்டி விட்டுட்டு, என்ன விட்டுட்டு.
என்னோட வாழ்க்கை இந்த பாவைக்காய் மாதிரி ரொம்ப கசப்பா இருக்கு.
இப்ப கசப்பா இருந்தாலும் பின்னாடி சந்தோஷமா இருக்கலாம். இப்ப பாவைக்காய் சாப்பிட்டா பின்னாடி எந்த நோயும் வராது. அதே மாதிரி உன் வாழ்க்கை நல்லா இருக்கு, என்ன விட்டுரு.
வாங்கக்கா, நம்ம சாவ போவோம்.
பேதியோட பை வச்சு ஆவறதுக்கு நானா கூட கிடைச்சேன்.
எனக்காக நீங்க இவ்வளவு சீக்கிரம் சாவ ஒத்துப்பீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஊர்ல ஒரு சனம் கூட இல்லையா? யார்கிட்ட காப்பாத்துவாங்க? கொலகாரி தூக்கிட்டு போறாளே இந்த வவால் பூச்சி கேமல என்ன கிடப்புன்னு தெரியல. ஐயா அம்மா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
கீதாக்கா, இந்த மோசமான கொடிய உலகம் உங்களுக்கு வேண்டாம். நீங்க செத்ததுக்கு அப்புறம் சந்தோஷமான மோட்சத்தை அடைவீங்க. உங்களுக்கு நான் நல்லது பண்ண போறேன்.
பேதியோட பண்ணி சாவிட்டு என்ன என்ன கொண்டு போற?
ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, தெரு தெருவா தூக்கிட்டு போறாளே, காப்பாத்த ஒரு நாதி இல்லையே. அந்த பின்னாடி ஒரு கிழவி காலை நீட்டிட்டு உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கு? கிழவி கிழவி, காப்பாத்து.
கீதாக்கா, இந்த மதிய நேரம் யாருமே வர மாட்டாங்க, எல்லாரும் தூங்குவாங்க.
கடவுளே கடவுளே கடவுளே, இந்த வவால் பூச்சி என்னை இப்படி சாவடிக்குது, நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ ஐயோ.
அக்கா சிரிங்க, கிணறு வந்துட்டு.
எம்மா, பேதி எடுப்ப கிணத்துல எல்லாம் போட போறா. வவால் பூச்சி, உனக்கு கோயில் கட்டி போட்டு சாமியா வச்சு கும்பிடுதுடி, என்ன ஓட்டுறடே.
லவ் you கீதாக்கா, பை. இந்த கொடிய உலகம் உங்களுக்கு வேண்டாம்.
எம்மா.
நீந்திராதீங்க நீந்திராதீங்க, உள்ள முங்குங்க, மூச்சு அடக்குங்க. நான் போயிட்டு வரேன்.
எம்மா எம்மா, தண்ணி இழுக்கு தண்ணி இழுக்கு, நான் சாவ போறேன் நான் சாவ போறேன். கடவுளே. ஐயோ, நெட்டவள்ளி இளிச்சக்கா பங்கஜவங்களெல்லாம் நான் எப்படி பார்க்க போறேன்? ஆவியா தான் வந்து பார்க்கணுமா? அட கடவுளே அட கடவுளே. ஐயோ ஐயோ, என் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போகுது போகுது போகுது.
ஏ கீதா, ஏ கீதா, என்னட்டி மதியானம் சோறாக்காம கத்திட்டு கிடக்க?
ஏய், செத்து அதுக்குள்ள ஆவியாயிட்டனா? ஏம்மா, என் புருஷன் சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து நிற்காரு, பாவம், என்ன செய்வாரு? ஏங்க, உங்க கண்ணுக்கு தெரியுதானா?
கண்ணுக்கு தான் நல்லா தெரியுதியா, என்ன?
எங்க நான் செத்துட்டேங்க. இப்போ உங்க கண்ணுக்கு தெரியுது ஆவி. ரொம்ப அன்பா அவங்களுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் ஆவி. அப்ப நீங்க எவ்வளவு ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க.
இரு, உன் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுதான், அப்பதான் உனக்கு சுய நினைவு வரும்.
ஆ, கணத்தை பிடிச்சு கிள்ளி விட்டாரு.
பைத்தியம் பைத்தியம், கனவு கனவு கண்டியா?
எம்மாடி கனவா? பயந்தே போயிட்டேங்க. இந்த வவால் பூச்சி நீ தீட்டு போயிட்டா தெரியுமா, கிணத்துல கொண்டு போட்டா. எம்மாடி பயந்து நடுங்கிட்டேன்.
ஏ போமா, போய் சோறு வை. வவ்வால் பூச்சி தவக்கா பூச்சின்னு.
எம்மா எப்படி கிணத்துல கொண்டு போட்டா, இப்ப நினைச்சாலும் ஈரக்குழலாம் நடுங்குது.
இவ என்னதான் உலகத்துல வாழுதாலோமா, வவ்வாலவே பூச்சிங்க. ஐயோ கடவுளே.
அத்தை பாட்டி, ஒரு நிமிஷங்க வாங்களேன்.
என்னடி?
தாத்தா மாமா எதுக்கு இப்போ காலையிலேயே முறைச்சிட்டு நிற்காரு? என்ன பஞ்சாயத்து?
மது அவரை எதிர்த்து பேசிட்டால அதான் அப்படி இருக்காரு.
ஸ்கேல கீழே எடுத்துட்டு வந்து நம்மள அடி வெளுத்துருவாரோ மது கோவப்பட்டதுக்கு?
ஆனா உன்னை விட்டு அடி வாங்க நம்ம என்ன இழிச்சு வாயாட்டி? அதுக்கிட்டே எங்க அம்மா என்ன பெத்து போட்டது.
நீங்களாவது பொண்டாட்டி அடி வாங்கலாம், நான் மருமவளாம் அடி வாங்கணும். அது ஒன்று விட்ட மருமவ தானே நான். ஆ?
என்ன அங்க குசு குசோ? யாராட்டும் மதுவை பார்க்க போகணும்னு ஏதாவது பிளான் போட்டீங்கன்னா நடக்கிறதே வேற. ரெண்டு பேருக்கும் மொட்டை அடிச்சு விட்டுருவேன்.
இப்ப இங்க என்ன இருக்குன்னு மொட்டை அடிக்க அலையுதீரு? ஆ, லேசா ஒரு சொட்டோட தழுத்துட்டு நிக்கு, அதையும் பிடிச்சு வலிச்சு விட்டுதீரு.
இத்தனை வருஷத்துல ஒரு நாளும் என்னை எதிர்த்து பேசுனது இல்ல. அந்த கருங்கழவிக்காக என்னை எதிர்த்து பேசிட்டு போயிட்டா.
அப்படி கிடையாது தாத்தா மாமா. நீங்கள் எங்களை தான் ஸ்கேலை கொண்டு அடி வெளுப்பீரு. எங்கள் தலையெழுத்து நாங்கள் சும்மா இருப்போம். அந்த கிழவியை வந்து நீங்கள் அடிச்சது தப்புல. அது எப்படி அடிக்கலாம் அடுத்த கிழவியை? அதுவும் சம்மந்தாக்கார. அதுக்கு தான் வந்த பிள்ளை நியாயமாக பேசி கூட்டு போயிட்டு, இல்லைன்னா பெரிய பகையாக இருக்கும்.
அப்புறம் மருமகன் கோவப்பட்டு இங்க வந்து சண்டை போட, நீங்க சண்டை போட, அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாகும். அப்புறம் மருமகன் உங்களை அடிக்க வருவாரு. மருமகன் ஏற்கனவே கொஞ்சம் மெண்டல் மாதிரி ஆரியா. அப்புறமா பாபு உங்களை காப்பாத்த தலையிடுமா. அப்புறமா பாபுவை ஆரியா கடிச்சு வைப்பாரு. அப்புறமா பாபுக்கு விஷம் ஏறும். இதெல்லாம் தேவையா?
ஆரியா கடிச்சு வைப்பான், எனக்கு விஷம் ஏறுமா? நான் செவனேன்னு தானே இருக்கேன்.
அதுக்கு அந்த கிழவி நம்ம பிள்ளைய நான் பாடுபடுத்துனா அவ பாட்டுக்கு எங்க அத்தை தான் முக்கியம்னு போறாள. பெத்து வளர்த்து என்னெல்லாம் அவளுக்காக நம்ம பண்ணியிருப்போம். ஒரு 6 மாசம் கூட ஆகாத புருஷனுக்கும் மாமியாருக்கும் இப்படி போறாள. நன்றி கிட்ட பிள்ளை.
தாத்தா மாமா, அத்தை பாட்டி சொல்றது கரெக்டு தான். அவரு பெரிய பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு காப்பாற்றி விட்ருக்கா.
என்ன இருந்தாலும் நான் சொல்றதா இந்த வீட்டுல கடைசி ஃபைனல் முடிவு. இனி யாரும் அவகிட்ட பேசக்கூடாது, அவ கூட ஒண்ணு மண்ணா புழங்க கூடாது, அவகிட்ட சோறு வாங்கி திங்க கூடாது. ஆமா, அவளை நம்ம வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சுட்டேன்.
இவர் பெரிய நாட்டாம ஆளு மண்டை மாதிரி. ஆ சரி தாத்தா மாமா.
பாபா ஆபீஸ் போலையா? எப்ப பார்த்தாலும் வீட்லயே தெரியுற மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, எம்டி ஊரில் இல்லை சித்தப்பா, அதனால தான் அப்பப்போ ஓடி வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, அப்ப ரெஸ்ட் எடு.
எங்கே ரெஸ்ட் எடுக்க? இவங்க சண்டையில் ஆரியா வந்து என்னைய கடிச்சு வச்சுட்டான்னா ஆஃபீஸுக்கே போயிடுவோம். இல்லை சித்தப்பா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
பாபு வீட்டில் இருங்க இருங்க, நான் வாரேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான டிஸ்கஸஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, இருங்க வாரேன்.
ஒரு டிஸ்கஷனும் இல்லை, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
பாவி மனசை காப்பாற்று வரேன்னு பார்த்தா ஓடுதார. எவ்வளோ நேரம் இங்கேயே குத்த வச்சு உட்கார.
பாபு மதியம் லஞ்சுக்கு வருவியாப்பா?
வரல சித்தி.
பாபு மனுஷா இருங்க, நான் உங்களுக்கு வெளியே வாரேன், கதவு திறந்து விட வாரேன்.
இல்ல நெட்டம்மா, நானே திறந்துக்கிடுறேன்.
வியானுக்குனே பண்ணுதாருன்னு நினைக்கேன். ஆமாம், நம்ம வாரம் வாரம்னு சொல்லி அவர் நம்மளை கழட்டி விட்டே போகிறதுல குறியா இருக்காரு. வெளி பின்னாடி வேற இவர் முழிச்சுக்கிட்டு நிற்பாரு.
ஹலோ எவ்ரிபடி, யாத்தடி கலவனுக்கான.
எம்மா கீதாக்கா வந்துட்டாங்க, இது சாக்கா வச்சு ஓடிடலாம். ஹலோ கீதாக்கா, கம் ஆன்.
என்ன எல்லாரும் ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கீங்க? What happen?
ஒன்றும் இல்லடி, மதியம் என்ன குழம்பு வைக்கங்கிற யோசனையில நான் உட்காந்துருக்கேன். எப்படி ஓடலாங்கிற யோசனையில இவ இருக்கா. பிள்ளையுடைய பந்துங்க எங்கேயோ ஓடிட்டு பிள்ளை பந்து இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. பின்னாடி நிற்கார்ல அவரும் அது மேல கோவத்துல இருக்காரு.
என்ன தாத்தா, விடுங்க விடுங்க விடுங்க. அவ புருஷன் வீட்டுக்கு தானே போயிருக்கா, அவ யார் எதுவும் பண்ணலையே.
மது கூட பேசுனேன்னு தெரிஞ்சதுன்னா உனக்கும் ஸ்கேல் அடிதான்.
தாத்தா, இது உங்களுக்கு ரொம்ப ஓவரா தெரியல. நான் உங்க வீட்டு ஆளே முதல்ல கிடையாது. ஆனா உன்னை என்னை அடிக்கிறது உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? புருஷன் சொல்லி கொடுத்தோம் பார்த்துக்கிடுங்க.
ஆ சொல்லிக்கோ, நீ இந்த வீட்டுல ஒருத்தி தான்.
ஆ, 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 ஆ. நானும் இந்த வீட்டில் ஒருத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அழகா சொன்னாரு.
கீதாக்கா பாவைக்கெல்லாம் நறுக்கிட்டீங்களா? ஊறுகாய் போட போவோமா?
ஏடி இன்னைக்கு ஊறுகாலாம் கிடையாது. ஏற்கனவே உள்ள ஸ்டாக்கெல்லாம் விற்காம இருக்கு, பேசாம கடை.
என் மெண்டல் பொம்பளை, நான் வெளியே போகணும், என்னை காப்பாத்துங்க. ஏன் அம்மா காப்பாத்துச்சுன்னா உட்காந்துட்டு பாருங்க.
ஏட்டி எனக்கு என்னாச்சு தெரியுமாட்டி? கோபால் பூச்சி தூக்கிட்டு போய் கிணத்துல போட்டுட்டாட்டி, கிணத்துல முங்கிட்டேன்.
அடக்கடவுளே, அப்படியே பண்ணாவ எவ்வளோ கொழுப்பு அவளுக்கு.
என் கனவுல பண்ணாட்டி.
அடத்தோ, அது ஐயோ பாவம், அது பாட்டுக்கு சரவணன் சரவணன் எங்கே இருந்தாலும் வாழ்க அப்படின்னு பாடிக்கிட்டு தெரியுது. அந்த பிள்ளைய போய் சொல்லுதீங்க, ஐயோ பாவம்.
இருந்தாலும் எனக்கு அவன் மேல ஒரு பயம் தெரியுமா?
வாங்களே ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆகும். வேற முழிச்சுக்கிட்டு இங்கேயே பார்த்துக்கிட்டு நிற்காருக்கா. என்னக்கா இவருக்கு வேணும் இப்படி பார்த்துட்டு நிற்காரு? இவர் வேற ஏதாட்டும் வேலை வெட்டிருக்காதாக்கா? ஒரு பாத்ரூம் போக மாட்டாரா, சாப்பிட மாட்டாராக்கா? எங்களையே வெறிச்சு வெறிச்சு முறைச்சிட்டு நிற்காருக்கா.
ஏன் அவருக்கு இந்த பேச சோறு தின்னதுல கொஞ்சம் மெண்டல் பிடிச்சிட்டுடி. அது மது வேற ஏற்று பேசல ரொம்ப மெண்டல் ஆயிட்டாரு.
சரி வாங்க, நைஸ் அப்படி ஓடிடுவோம்.
சொல்லாம கொள்ளாம போறா.
எம்மா, யோ தாத்தா, எதுக்கு என் மண்டல ஸ்கேல கொண்டு அடிச்சிரு?
என் மருமவ சொல்லாம போறா.
யோ, உன் மருமக சொல்லாம போனதுக்கு ஏன் மண்டையை உடைக்கிறது? உங்க வீட்டுக்கே வர மாட்டேன் நம்ம.
எங்க சீக்கிரம் வாங்க, ஓடிடுவோம்.
இவா பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம அடி வாங்கணுமா? நம்ம என்ன அனாதை பிள்ளையா? ஆனா உன ஸ்கேல கொண்டு அடிக்காரு, வீசுறாரு. நம்ம என்ன அதுக்கா பெத்து விட்டுருக்கு? ஒரு நாள் இவர் ஏதாவது பண்ணா முடவே மாட்டேன். கண்டிப்பா இவர் ஏதாவது பண்ணுவேன்.
ஏன் ஆனா ஒண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து புல்லுல அடிக்கிறே, அவளை எதுக்கு அடிக்கிறே? ஒரு நாள் ஒரு புருஷன்ட்ட சொல்லி உங்களை ஏதாவது பண்ண போறா பாருங்க. நம்ம வீட்டு ஆளுகளை அடிக்கிறதோட நிறுத்திட வேண்டியதானே. அவளை சும்மா சும்மா அடிச்சுட்டு கிடக்காருப்பா, மெண்டல் மாதிரி பண்ணுதாரு.
என்ன மொட்டை வாய் கூடுது?
ஆமா, ஆனா ஒண்ணு நம்மள மொட்டை மொட்டைங்கிறது. இவர் பெரிய ஆண் அழகா, ஆளு மூஞ்சி பாருங்க, தாடி எடுத்து முடியெல்லாம் மொட்டை அடிச்சு விட்டா வயசான பூனை கணக்கா இருப்பாரு. பாப்பாவா நம்ம வெளியே போய் வேடிக்கை பார்ப்போம்.
பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறையிற மாதிரி இருக்கு.
அரே போலீஸ் உள்ளே வருது.
ஏன் சார் போலீஸுக்கெல்லாம் பேங்க்ல வேலை இருக்காதா? மதி, என்ன இந்த பக்கம்?
ஓ, நிமல் ரிலேஷனா?
அத்தை நல்லா இருக்கீங்களா?
என்ன மதி பேங்க் வர வந்திருக்க? எதுவும் அக்கௌண்ட் எதுவும் ஓப்பன் பண்ணணுமா? இல்லை எதுவும் கிரிமினலுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் எதுவும் கண்டுபிடிக்க வந்திருக்கியா?
ஐயோ அத்தை, நான் வந்தாலே வேலை விஷயமா தான் வரணுமா? பர்சனலாக உங்களை பார்த்துட்டு போக தான் வந்தேன்.
பர்சனலாவா? என்னப்பா விஷயம்? இரு வெளியே வாரேன்.
வேண்டாம் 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 அத்தை, உள்ளே இருங்க. ஒன்றும் இல்லை அத்தை, வர 28ஆம் தேதி எனக்கு நிச்சயதார்த்தம், அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ அடிச்சு கொளுத்து. பொண்ணு யாரு? ஆ லவ்வா அரேஞ்சா?
லவ் மாதிரி வந்து அரேஞ்ச் தான் அத்தை. லவ்லாம் பண்ணலை, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது, வீட்லேயும் பேசி உடனே ஓகே ஆயிட்டு.
பொண்ணு யாரு மதி?
இந்த பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல, அவங்க வீட்டில் உள்ள பிள்ளை தான். அவங்களுக்கு சொந்தக்கார பிள்ளை.
ஓ அப்படியா, சரி சரி. சுத்தி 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 எல்லாம் சொந்தமாக போறோம். அப்புறம்
அத்தை அடுத்து உங்க கல்யாணம் தான்.
நீ வேறப்பா காமெடி பண்ணிட்டு இருக்காத. இனி எல்லாம் எனக்கு கல்யாணம்லாம் தேவையில்லை. சரிப்பா, நான் நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வந்துடுறேன். அக்காட்ட சொன்னியா?
ஆ பெரியத்தையும் மாமாவும் வீட்டில் இருந்தாங்க, சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் உங்களை பார்த்து சொல்றதுக்காண்டி இங்கே பேங்கே வந்துட்டேன். நீங்க தான் வரதுக்கு ராத்திரி 7 மணி ஆயிருது.
ஆ சரி மதி, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
ஆ ஒரு நிமிஷம் அந்த சார்ட்டையும் சொல்லிடுவோம். சார், வர 28ஆம் தேதி எனக்கு நிச்சயதார்த்தம் சார். நீங்க கண்டிப்பா உங்க ஃபேமிலியோட கண்டிப்பா வரணும்.
நம்ம ஃபேமிலி கூட்டிட்டு கண்டிப்பா வருதோ.
ஆ சரி சார். அத்தை இந்த தொப்பி போட்டவட்டையும் சொல்லிட்டு வரேன்.
நீ அவன்கிட்ட சொல்றதுக்கு சொல்லாமலே இருக்கலாம். அவன் தன்னால சிரிச்சுட்டே இருப்பான். யார் பேசினாலும் பேசவே மாட்டான். நீ கிளம்பு.
இல்லை இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிடுறேன். ஆ சார், 28ஆம் தேதி எனக்கு நிச்சயதார்த்தம், கண்டிப்பா வந்துருங்க. என்ன ரியாக்ஷனே இல்லாம இருக்காரு?
நான் தான் சொன்னல மதி. சரிப்பா நான் வந்துடுறேன், நீ போயிட்டா. பொண்ணு போட்டோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு.
ஆ சரி சார்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் எந்த ஒரு பொண்ணையே கட்டிக்க போறான். இவங்க அம்மா ரொம்ப நல்ல டைப்பு. எங்க அண்ணன் இறந்ததுக்கு அப்புறமா பிள்ளைய அருமையா வளர்த்துருக்காவோ. ஆமா, என் கூட பிறந்த அண்ணன் மாவன் தான் மதி.
ஓ very good very good.
ஐயா, இந்த பரட்டை பிள்ளைலாம் வருது, இன்னும் பாஸ்புக் ரெடி ஆகலையே. மேடம், எங்க அப்பாவுக்கு பாஸ்புக் ரெடி ஆயிட்டா. எம்மா ஒரு சின்ன கன்ஃபியூசன்மா, உங்க அப்பா பேரை தப்பா பிரிண்ட் அடிச்சிட்டோம். அதனால அடுத்து ஒரு வாரம் மட்டும் எனக்கு டைம் கொடுமா, நான் சரி பண்ணி வேற பாஸ்புக் ரெடி பண்ணிடுறேன். என்ன பேர் அடிச்சீங்க? உங்க அப்பா பேரு கந்தசாமின்னு நினைக்கிறேம்மா, இதுல குள்ளசாமின்னு வந்துட்டுமா. அதனால கொஞ்சம் டைம் கொடு. எங்க அப்பா பேரு குள்ளசாமி தான். என்ன குள்ளசாமின்னு ஒரு பேரா? நிஜமாவாமா?
ஆமா மேடம், என் பேரு குள்ளசாமி தான்.
ஐயோ, நான் கரெக்ஷன் இருக்குன்ட்டுலாம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது வேற மேனேஜர் ரூமுக்கு போயிட்டு. சரி இருக்கட்டும், நான் நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் தாரேன். சரி மேடம். மேடம் சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, லஞ்ச் பிரேக்ல தான் சாப்பிடணும். இப்போ உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியாம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. நீயும் ரொம்ப அழகா இருக்கம்மா.
வர வர பூச்சி ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டு. இந்த பொண்ணு அழகாவா இருக்கு? பேய் மாதிரில முடி போட்டிருக்கு.
கொஞ்சம் தலைகளையே கெட்டி பூகு வச்சினா ஆள் சூப்பரா இருப்பம்மா. ஏம்மா தலைச்சியவே மாட்டுக்க? பிடிக்கவே இல்ல மேடம். சரி மேடம், நாளைக்கு வாரேன். ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்து உனக்கு தலைச்சீவி விடுவேன் பாரு. வாங்க மேடம். மேடம், இப்பவே என் கூட வாங்களே. வேலை டைம்ல வர முடியாதுலம்மா. இன்னொரு நாள் வாரேனம்மா. நாளைக்கு வந்து பாஸ்புக் வாங்கிக்க. சரி மேடம். பாவம் போல இருக்கு இந்த பிள்ளை, தாய் இல்லாத பிள்ளை. சார், கண்டிப்பா மதியோடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க, சரியா? அவன் ரொம்ப எதிர்பார்ப்பான். அவ்வளவா ஆள்கள்லாம் கிடையாது. அதனால உங்களை ரொம்ப முக்கியமானவங்கள தான் கூப்பிட்டுருக்கான். வந்துருங்க வந்துருங்க. வீட்டில் உங்க வீட்டம்மா உங்க பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க.
ஓகே பூச்சி.
செண்பகம், லட்சுமி, அம்மாவை பத்திரமா கூட்டு போகட்டி, கண்ணு தெரியல. செண்பகமே செண்பகமே, வீட்டுக்கு போட்டி தங்கமே.
ஓ my God, இந்த கிழவி மாடு மேல உட்காந்து போகுது. அனிமல்ஸை கொடுமைப்படுத்துறாங்க. நாளைக்கே ப்ளூ கிராஸ்ல சொல்லி இது மேலே கேஸ் போடணும்.
என் செண்பகம் என் பிள்ளை மாதிரி. நான் உட்காந்தா வலிக்க போகுது? நான் லேசா உட்காந்துருக்கேன்னுட்டி.
விடியட்டும் இருக்கு இந்த கிழவிக்கு.
டும் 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 மாட்டுக்காரி, நான் டும் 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 நாட்டுக்காரி.